வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். செப்டம்பர் ஒன்று தொடக்கம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பொதுமன்னிப்பு காலம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் செப்டம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் இரண்டு மாத பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்துவோர்களுக்கு எதிராக எந்த தடையும் விதிக்கப்படாது, அபராதம் விதிக்கப்படாது. குடியுரிமை, சுங்கம், துறைமுக பாதுகாப்புக்கான பெடரல் ஆணையகம் விசேட அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இந்த இரண்டு மாத காலம் பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இதற்கு முதல் பொதுமன்னிப்பு காலங்கள் வந்து நீண்ட ஆண்டுகள் ஆகின்றது. இந்த பொதுமன்னிப்பு திட்டமானது சுற்றுலா, காலாவதியான ரெசிடென்சி விசா உட்பட அனைத்து வகையான விசாக்களையும் வைத்திருப்பவர்களுக்கு இது பொருந்தும். எந்த ஆவணங்களும் இல்லாமல் பிறந்தவர்கள் பொதுமன்னிப்பை பயன்படுத்தி தங்கள் நிலையை சரிபார்த்து கொள்ளலாம். இதே நேரத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் தங்களுடைய ரெசிடென்சி நிலைமையை முறைப்படுத்தவோ அபராதமின்றி நாட்டை விட்டு வெளியேறவோ இது சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாட்டை விட்டு வெளியேற விரும்பும் நபர்கள் எந்த நேரத்திலும் உரிமையுடன் திரும்பலாம். நாட்டில் அதிக காலம் தங்கியிருப்பதற்கான அபராதம், வெளியேறும் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. இந்த பொது மன்னிப்பானது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தினால் வழங்கப்படும் நான்காவது பொது மன்னிப்பு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முதலாம் திகதியன்றும் பொது மன்னிப்பு காலம் இருந்தது. இந்த பொது மன்னிப்பு காலங்கள் மூன்று மாதங்கள் வழங்கப்பட்டிருந்தது. பிறகு இரண்டு மாதங்கள் நீடிக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. பல நீண்ட ஆண்டுகளின் பிறகு இந்த பொது மன்னிப்பு காலம் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வந்திருக்கின்றது. ஆகவே பல்வேறு இந்திய வாழ் உறவுகள், இலங்கை வாழ் உறவுகள் சட்டவிரோதமாக நிறைய பேர் தூதரக வளாகத்தில் தங்கியிருக்கின்றீர்கள். ஆகவே செப்டம்பர் ஒன்று தொடக்கம் இந்த பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். இதே நேரத்தில் பொது மன்னிப்பை பெற விரும்பும் நபர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் செப்டம்பர் ஒன்று தொடக்கம் பொது மன்னிப்பு காலம் அமுலுக்கு வரும் பட்சத்தில் பொது மன்னிப்புக்கு விண்ணப்பித்து ரெசிடென்ஸ் பெர்மிட் அல்லது டிராவல்ஸ் பெர்மிட் அல்லது பயண அனுமதி பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இதற்காக அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம், துறைமுக பாதுகாப்பு இணையதளம், ஸ்மார்ட் சேனல்கள் மூலம் தங்கள் விண்ணப்பங்களை ஆன்லைனில் பூர்த்தி செய்து அனுப்பலாம். ஆகவே பெரும்பாலான பரிவர்த்தனைகள் இமிக்ரேஷன் மையத்துக்கு செல்லாமல் கையாள முடியும். அதிகாரிகள் அறிவித்தால் முழுமை பெற்ற பயோமெட்ரிக் பதிவுகளை கொண்டவர்களும் தனிப்பட்ட வருகை தேவைப்படலாம் என்றும் சொல்லப்படுகின்றது.
அமீரக அரசு அறிவித்துள்ள இந்த பொதுமன்னிப்பு திட்டம் செப்டம்பர் முதலாம் திகதி தொடக்கம் அக்டோபர் முப்பதாம் திகதி வரை இரண்டு மாதங்கள் மட்டும் நடைமுறையில் இருக்கும். ரெசிடென்சி அனுமதி பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களையும் தயார் செய்து மையத்துக்கு செல்ல தேவையில்லாமல் மின்னணு மற்றும் ஸ்மார்ட் சேனல்கள் மூலம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டாம். இருப்பினும் அறிவிப்பை பெற்றால் மட்டுமே, குறிப்பாக கோப்பில் பயோமெட்ரிக் பதிவுகள் இல்லாதவர்களும் மையத்துக்கு செல்வது அவசியம். பொதுமன்னிப்பு பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் எளிதாக ஸ்மார்ட் சேவை மாறுவதற்கான வசதி கோப்பை பூர் செய்யலாம். இதற்கிடையில் பொதுமன்னிப்பு பெற்ற பின்னும் பயணம் செய்ய விரும்பினால் அவர்கள் தங்கள் பாஸ்போர்ட் டிக்கெட்டை தயார் செய்து மின்னணு ஸ்மார்ட் சேனல்கள் மூலம் புறப்படும் அனுமதி கோரிக்கையை சமர்ப்பிக்க வேண்டாம். பயோமெட்ரிக் பதிவை முடிக்கவும் மின்னணு புறப்படும் அனுமதியை பெறுவதற்கு முன்பு கோப்பை இறு செய்யவும் மையங்களுக்கு செல்லுமாறும் அறிவிக்கப்பட்டால் அவர்கள் உடனடியாக பயண அனுமதியை பெறுவார்கள். இந்த புதிய நடைமுறையின் கீழ் ஐக்கிய அரபு அமீரகத்தை விட்டு வெளியேற விரும்பும் நபர்களுக்கு பதினான்கு நாட்கள் வெளியேறும் அனுமதி வழங்கப்படும். இருந்தபோதிலும் அக்டோபர் முப்பதாம் திகதி வரை இருக்கும் பொதுமன்னிப்பு காலத்துக்குள் அனுமதி காலாவதியானாலும் அந்த நபர் வெளியேற அனுமதிக்கப்படுவார். பொதுமன்னிப்பு காலத்தின் பிறகு அனுமதி காலாவதியாகி தனிநபர் நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்றால் அனுமதி தானாகவே ரத்து செய்யப்படுவதோடு முந்தைய அபராதங்கள் மீண்டும் செலுத்தப்பட வேண்டிய பொருத்தக்கூடிய பயணத்தடைகள் மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வழங்கப்பட்டுள்ள பொதுமன்னிப்பு காலங்கள் தொடர்பாக இலங்கை தூதரகம் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிவித்தல் ஒன்றையும் பார்ப்போம். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுமன்னிப்பு காலத்தில் தாய்நாட்டுக்கு திரும்பி போக விரும்பும் இளைஞர்களுக்கு விசேட சேவையொன்றை வழங்கும் பொருட்டு ஏற்பாடு செய்யப்படுகின்றது. திங்கட்கிழமை தொடக்கம் வெள்ளிக்கிழமை வரை பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை இடம் கன்சியூலர் வளாகம். இலங்கை திரும்பி போக விரும்பும் நபர்கள் தற்காலிக பத்திரங்களை குறிப்பிடப்படும் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். சரியாக பூரணப்படுத்தப்பட்ட தற்காலிக பயணப்பத்திரம் கன்சியூலர் காரியாலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தற்போதைய கடவுச்சீட்டின் பிரதி, ஒரு புகைப்படம், கடந்த ஒரு மாத காலத்துக்குள் புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அளவு மூன்று தசம் ஐந்து சென்டிமீட்டர் தர நான்கு தசம் ஐந்து சென்டிமீட்டர் எடுக்கப்பட்டதாகவும் பின்னணி வெள்ளை நிறத்திலும் இருக்க வேண்டும். கடவுச்சீட்டு தொலைந்து பற்றிய போலீசில் சான்றிதழ் இருக்க வேண்டாம். திகதி குறிப்பிட்டு உறுதிப்படுத்தப்பட்ட பிரயாண டிக்கெட் இருக்க வேண்டாம். ஆகவே சொல்லப்பட்ட அனைத்து விவரங்களும் நீங்கள் சைபர் நான்கு அறுநூற்றி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து என்ற எண்ணிலோ அல்லது சைபர் நான்கு அறுநூற்றி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து சைபர் சைபர் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மின்னஞ்சல் முகவரியும் இதில் இருக்கின்றது என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். இது ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல். ஆகவே இந்த அறிவித்தல்களை சமூக நல ஆர்வலர்களும் சமூக அமைப்புகளும் நிறைய இது தொடர்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தெரியாதவர்கள் தெரிந்தவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சமூக நல அமைப்புகளின் உதவியை நாடினாலும் அவர்களும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள் என்பதை அறியத் தருகின்றோம். ஆகவே ஐக்கிய அரபு அமீரகத்தில் நிறைய நண்பர்கள் சட்டவிரோதமாக இருக்கின்றீர்கள். இந்த அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வழிகாட்டியாக இலங்கை தூதரகமும் இந்திய தூதரகமும் இருக்கின்றது. இதைவிட இந்திய சமூக நல அமைப்புகளும் இலங்கை சமூக நல அமைப்புகளும் ஆலோசனை வழங்குவதற்காகவும் உதவி புரிவதற்காகவும் இருக்கின்றார்கள் என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இறுதி நாளில் சென்று விசா மாற்றிக் கொள்வோம் என்று இருக்காமல் முன்கூட்டியே சென்று அனைத்து ஆவணங்களையும் பூர்த்தி செய்து தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். மீறினால் அதிகப்படியான கைதுகள் வருகின்ற நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறியத் தருகின்றோம். ஆகவே ஆலோசனைகளை பெறுங்கள், நிறைய விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். முதலாம் திகதியின் பிறகு இன்று முப்பத்தி ஓராம் திகதி முதலாம் திகதியின் பிறகு இது நடைமுறைக்கு வருகின்றது. ஆகவே இலங்கை தூதரகம் கூட நேரங்கள் ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் சென்றால் தான் டோக்கன் அடிப்படையில் பதிவுகள் மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நீங்கள் பதிவுகளை மேற்கொள்ளலாம். ஆன்லைனில் பதிவு செய்யக்கூடிய நபர்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவுகளை சமூக நல அமைப்புகளும் பதிந்து கொடுக்கின்றார்கள் என்பதை அறியத் தருகின்றோம். இல்லை என்றால் நேரடியாக தூதரகம் சென்று செல்லுங்கள். அவர்கள் அழகான முறையில் ஃபைல்களை நிரப்பி அனுப்பி தருவார்கள். பெரும்பாலும் எம்பசியூடாக செல்வதுதான் நல்லம். நீங்களே உங்களுக்கு வடிவாக நிரப்பக்கூடிய ஆற்றல் இருந்தால் கண்டிப்பாக ஆன்லைனில் ஃபோம்களை நிரப்பி அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.